இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து குரு பெயர்ச்சி மகர ராசிக்காரர்களுக்கு எப்படி சார் இருக்கு?
மகர ராசியை பொறுத்தளவுக்கு உங்களுடைய ஜென்ம ராசிக்கு ஆறாம் இடத்துக்கு வந்து பெயர்ச்சி ஆகிறாரு. ஆறாம் இடத்துக்கு குரு பகவான் பெயர்ச்சி ஆகும் பொழுது, ஆறாம் இடத்துல வந்து குரு பகவான் சஞ்சாரம் செய்யும் பொழுது அகில உலகத்தில் இருக்கக்கூடிய எதிர்ப்புகள் அடியோடு தவிடுபடியாகக்கூடிய பாக்கியத்தை நேர்மையாக கொடுக்கும் அப்படிங்கிறது கூர்மையான விஷயம். அதாவது எவ்வளவு பெரிய எதிரியாக இருந்தாலும் எதிரிகளை உதிரியாக்கி காட்டக்கூடிய வல்லமையை இந்த ஆறாம் இடத்து குரு கொடுப்பாரு. ஆறாம் இடத்துல வந்து குரு பகவான் இருக்கும் பொழுது மறைவு ஸ்தானமாகவே இருந்தால் கூட.
Rajayogam நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் சுகன்யா உங்களோட இணையறது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து குரு பெயர்ச்சி பனிரெண்டு ராசிக்காரர்களுக்கு எப்படி இருக்கு அப்படிங்கறத எடுத்து சொல்றதுக்காக Rajayogam Doctor K Ram sir அவர்களை நிகழ்ச்சிக்குள்ள welcome பண்ணிடலாம். வணக்கம் சார்.
வணக்கம்.
இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து குரு பெயர்ச்சி மகர ராசிக்காரர்களுக்கு எப்படி சார் இருக்கு?
இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மே மாதம் பதினான்காம் தேதி ரிஷப ராசியிலிருந்து மிதுனம் ராசிக்கு பெயர்ச்சியாகக்கூடிய இந்த குரு பகவான் மகர ராசியை பொறுத்தளவுக்கு உங்களுடைய ஜென்ம ராசிக்கு ஆறாம் இடத்துக்கு வந்து பெயர்ச்சியாகிறாரு. ஆறாம் இடத்துக்கு குரு பகவான் பெயர்ச்சியாகும் பொழுது, ஆறாம் இடத்துல வந்து குரு பகவான் சஞ்சாரம் செய்யும் பொழுது அகில உலகத்தில் இருக்கக்கூடிய எதிர்ப்புகள் அடியோடு தவிடுபடியாகக்கூடிய பாக்கியத்தை நேர்மையாக கொடுக்கும் அப்படிங்கிறது கூர்மையான விஷயம். அதாவது எவ்வளவு பெரிய எதிரியாக இருந்தாலும் எதிரிகளை உதிரியாக்கி காட்டக்கூடிய வல்லமையை இந்த ஆறாம் இடத்து குரு கொடுப்பாரு. ஆறாம் இடத்துல வந்து குரு பகவான் இருக்கும் பொழுது மறைவு ஸ்தானமாகவே இருந்தால் கூட அந்த மறைவு ஸ்தானங்களில் கூட பகை வீட்டில் இருக்கிறதுனால நிறைவு அப்படிங்கிற அம்சத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பில் இருக்கார் அப்படிங்கிறது மறுக்க முடியாது. பொதுவாகவே சுப கிரகமாகிய குரு பகவான் மூன்று ஆறு எட்டு ஸ்தானங்கள் இருந்தார் அப்படின்னா அது கொஞ்சம் கஷ்டம் அல்லது நஷ்டம் அப்படிங்கிறது சாஸ்திர விதி. ஆனால் ஆறாம் இடம் அப்படிங்கிறது வந்து குரு பகவானுக்கு பகை வீடாக இருக்கிறதுனால ஏருக்கு மாறான சுப பலன்களை கொடுக்கக்கூடிய அமைப்பில் மகர ராசிக்கு இருக்குது அப்படிங்கிறது மறுக்க முடியாத உண்மை. அப்படியே நாம் வந்து இந்த விஷயத்தை ஏற்றுக்காமல் இருந்தால் கூட ஆறாம் இடத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் தன்னுடைய ஐந்தாம் பார்வையாக உங்களுடைய ஜென்ம ராசிக்கு பத்தாம் இடத்தை பார்க்கிறாரு. அதாவது குரு பகவான் தான் இருக்கிற இடத்தை விட பார்க்கிற இடத்திற்கு வந்து பாக்கியங்களை நல்குவார் அப்படிங்கிற சாஸ்திர விதி இருக்கிறதுனால பல்வேறு விதமான பாக்கியங்களை கொடுக்கக்கூடிய, உத்தியோகமே இல்லாதவர்களுக்கு உத்தியோகத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பில் இந்த குரு பகவானுடைய பார்வை நிச்சயமாகவே அமையும். பத்தாம் இடத்தை குரு பகவான் பார்த்தார்னு வைங்களே, பொத்தாம் பொதுவான வாழ்க்கை அப்படிங்கிறத விட அடுத்தவங்க வந்து புகழோடு போற்றக்கூடிய வாழ்க்கையை கொடுக்கக்கூடிய அமைப்பு இந்த குரு பகவானுக்கு உண்டான சிறப்பாக இருக்கிறதுனால கண்டிப்பாக உத்தியோகம் கிடைக்கக்கூடியது, உங்களுடைய தொழில் வியாபாரத்தில் மிகப்பெரிய லாபங்களை கொடுக்கக்கூடியது.
லாபங்களை கொடுக்கிறார் அப்படிங்கிறத விட அந்த லாபங்கள் வந்து வருடம் முழுவதும் கொடுக்கக்கூடிய கொடுக்கக்கூடிய அந்த லாபங்கள் உங்களுக்கு வளர்ச்சியாக பயன்படக்கூடிய மகிழ்ச்சியோடு இந்த குரு பார்வை அமைது அப்படிங்கிறது உண்மை. அதே மாதிரி தன்னுடைய ஏழாம் பார்வையாக விரயஸ்தானத்தை பார்க்கறதுனால சுப விரயங்கள், புதிய சொத்து வாங்கக்கூடிய, புதிய வாகனம் வாங்கக்கூடிய பாக்கியங்களை இந்த குரு பார்வை கொடுக்கும். அதே மாதிரி இதே குரு பகவான் உங்களுடைய ஜென்ம ராசிக்கு தன குடும்ப வாக்குஸ்தானம் என்று சொல்லக்கூடிய இரண்டாம் இடத்தை பார்க்கறதுனால தன வரவு அதிகரிக்கும், குடும்பத்தில் ஒற்றுமை அப்படிங்கிறது மிகுதியாகும், காதல் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் கைகூடி வரக்கூடிய பாக்கியங்களை கொடுத்துக்கிட்டு இருக்கோம். அதாவது மற்றவங்களை எதிர்த்து வாழ்கிற உங்களுக்கு மற்றவர்கள் உங்களை வந்து மதித்து வாழக்கூடிய அளவுக்கு உங்களுடைய வாழ்க்கை தரம் உயரும்.
Super sir. பொதுவாகவே இந்த மகர ராசிக்காரங்களுக்கு இந்த ரிலேஷன்ஷிப்பில் பயங்கர கோளாறுகள் இருக்கும், நம்பி ஏமாந்துருப்பாங்க அப்படின்லாம் வந்து சொல்லுவாங்க. இந்த வருஷமாவது அவங்களுக்கு கல்யாணம் நடக்குமா சார்?
மகர ராசியை பொறுத்தளவுக்கு இந்த குரு பகவான் ஆறாம் இடத்துல இருக்கிறதுனால குருபலம் இல்லை அப்படிங்கிறத உண்மை. குருபலம் இல்லாத ஒரு சூழல்ல குரு பயிற்சியை வச்சு மகர ராசிக்கு வந்து கல்யாணம் நடக்குமா அப்படின்னா அது கொஞ்சம் சந்தேகத்துக்கு உண்டான இடமா தான் இருந்துகிட்டு இருக்கும். அதாவது உறுதியாக கல்யாணம் நடக்கும் அப்படிங்கிற விஷயத்தை சொல்ல முடியாது. இருந்தாலும் உங்களுடைய அதாவது மகர ராசிக்கு அதிபதி சனி பகவான் உங்களுக்கு சாதகமாக இருக்கிறதுனால கடந்த காலங்களில் தடைப்பட்ட சுபகாரியங்கள் எல்லாமே அதாவது மிகப்பெரிய அமைப்போடு நடந்தேறும் அப்படிங்கிறது பொதுவான விதி. இந்த மகர ராசியை பொறுத்தளவுக்கு குருபலம் இருந்தால் தான் திருமணம் அப்படிங்கிற விஷயத்திலிருந்து விலகி, குருபலம் இருந்தாலும் இல்லாவிட்டாலும் திருமண சம்பந்தப்பட்ட விஷயங்களை உங்களுடைய ஜாதகம் பார்த்து வெறுமனே திருமண பொருத்தம் அப்படிங்கிறத விட ஜாதக சம்பந்தப்பட்ட ஜாதக பொருத்தம் பார்த்து திருமணம் உறுதி பண்ணீங்க அப்படின்னா வருத்தம் இல்லாத வாழ்க்கையை திருத்தமாக வாழ முடியும் அப்படிங்கிறது உண்மை.
சார், இந்த மகர ராசிக்காரர்களுக்கு குலதெய்வ விருட்சம் எந்த மாதிரியாக பயனளிக்கக்கூடியவையா இருக்கு?
இந்த மகர ராசிக்கு இந்த வருஷம் திருமணம் அமையுமான்னு கேள்வி கேட்டீங்க இல்லையா? இந்த திருமணம் அமையுமா, திருமண வாழ்க்கை நல்லா இருந்துகிட்டு இருக்குமா, வாழ்க்கையில் வந்து நம்ம சம்பாதிக்க முடியுமா, இந்த மாதிரி கேள்விக்குறியோடு இருக்கக்கூடிய உங்களுடைய வாழ்க்கையில் ஆச்சரியக்குறியாக மிகப்பெரிய அதிர்ஷ்டங்களை கொடுக்கக்கூடிய அமைப்பு இந்த குலதெய்வ விருட்சத்துக்கு உண்டான சிறப்பாக இருந்துகிட்டு இருக்கும். எந்த மனுஷனாக இருந்தாலும் நீங்கள் பிறக்கும் பொழுதே உங்களுக்கு யோகம் அப்படிங்கிறது விதிக்கப்பட்டிருக்கும். அந்த யோகம் வந்து இந்த உலகத்தில் எங்கே இருந்தாலும், அதாவது பஞ்சபூதங்களில் சுற்றி வரக்கூடிய இந்த யோகங்களை உங்களை சுற்றி வரக்கூடிய உங்களுக்கு கிடைக்கக்கூடிய பாக்கியங்களை அருளக்கூடிய பாக்கியம் யாருக்கு இருக்குது அப்படின்னா உங்களுடைய குலதெய்வத்துக்கு இருந்துட்டு இருக்குது. அந்த குலதெய்வத்துக்கு உண்டான ஆறு கால பூஜை சம்பந்தப்பட்ட விஷயங்களையும் அதே மாதிரி முப்பத்து முக்கோடி தேவர்களுக்கு உண்டான மூல மந்திர பூஜைகளையும் பூஜிக்கப்பட்ட இந்த குலதெய்வ விருட்சத்தின் மூலமாக உங்களுக்கு மிகப்பெரிய குதூகலம் அல்லது சுபகாரியம் நடக்கும் அல்லது கிடைக்கும் அப்படிங்கிறது உண்மை.
Super sir. நம்ம குலதெய்வ விருட்சத்தினால இவ்வளோ பெரிய அற்புதங்கள் நிகழ்து அப்படிங்கிறது மிகப்பெரிய மேன்மை சார். நிகழ்ச்சியில வந்து கலந்துக்கிட்டதுக்கு நன்றி சார்.
நன்றி.
நம்ம ராஜயோகம் டிவியில ஒளிபரப்பாகக்கூடிய ஆன்மீக தகவல், தினப்பலன், உங்க ராசிக்கான வழிபட வேண்டிய தெய்வம், அதிர்ஷ்ட நிறம், அதிர்ஷ்ட எண் போன்ற உண்மையான தகவல்களை உடனுக்குடன் தெரிஞ்சுக்கணும்னு நீங்க நினைச்சீங்கன்னா நம்ம ராஜயோகம் டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. கண்டிப்பா அந்த பெல் பட்டனை பிரஸ் பண்ண மறந்துடாதீங்க. வணக்கம்.
திறமையிருந்தும் வறுமையில் வாடுகிறீர்களா?
விதியை நொந்து விரக்தியில் இருக்கிறீர்களா? முயற்சிகள் செய்தும் முன்னேற்றம் கிடைக்கவில்லையா? களஸ்திரம் அமையாமல் கவலைப்படுகிறீர்களா? தாய்மையடையாமல் தவித்து நிற்கிறீர்களா? நவரத்தினம் போட்டும் நன்மைகள் கிடைக்கவில்லையா? பெயர் மாற்றம் செய்தும் பிரயோஜனம் இல்லையா? எந்திரத்தை நம்பி மந்திரத்தை சொல்லியும் மாற்றம் கிடைக்கவில்லையா? எண் கணிதத்தை நம்பி எழுத்தை மாற்றியும் ஏற்றம் கிடைக்கவில்லையா? வாஸ்துவை நம்பி வாசலை மாற்றியும் வளம் காணவில்லையா? ஹோமத்தை வளர்த்து யாகத்தை செய்தும் யோகத்தை காணவில்லையா? திரும்பிய பக்கமெல்லாம் திண்டாட்டங்களையே சந்தித்த உங்களை யார் கைவிட்டாலும் ஆன்மீகம் கைவிடாது. ஆம், அண்ட நிழலும் இல்லை, ஆதரிக்க யாரும் இல்லாதவர்களை குலதெய்வம் கைவிடுவதில்லை. கிள்ளிக் கிடைக்கக்கூடிய யோகங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய ஆன்மீக அற்புதம்
குலதெய்வ விருட்சம்.
திக்கற்ற யாவரும் ஒப்பற்ற பயன்பெற வாங்கி பயனடைவீர்.
குலதெய்வ விருட்சம். குலதெய்வ விருட்சம் குடும்பமே சுபிட்சம்.